யானை யானை என்பது உலகின் மிகப்பெரிய நில விலங்காகும். இது ஏரியிடா வரிசை எனப்படும் விலங்கு குடும்பத்தைச் சேர்ந்தது. யானைகள் தங்களது பெரிய உடல் அளவு, நீண்ட துதிக்கை மற்றும் தந்தங்கள் ஆகியவற்றால் எளிதில் அடையாளம் காணப்படுகின்றன. இவை அதிக புத்திசாலித்தனம் கொண்ட விலங்குகளாகவும் சமூக பழக்க வழக்கங்களை கொண்டவையாகவும் இருக்கின்றன. இது வகைகளை பார்த்திங்கன்னா முக்கியமாக இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. ஆப்பிரிக்க யானை பெரிய காதுகள் மற்றும் குவிந்த முதுகு கொண்டவை. ஆசிய யானைகளின் காதுகள் வந்து சிறியவை. அதுபோக ஆண் யானைகளில் தான் தந்தங்கள் இருக்கும். இது போக தாய்லாந்து யானை ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதோட காதுகள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ யானைகளோட உடல் அமைப்பை பற்றி பார்த்தா துதிக்கை. யானையோட துதிக்கை பலவேறு பயன்களை உடன் உடைய உறுப்பாக இருக்குது. மூச்சு விடுறது, பொருட்களை எடுக்கிறது, தண்ணி குடிக்கிறது, ஒலி எழுப்புறது, இதுபோல் ப பல செயல்பாடுகளுக்கு பயன்படுது. ஆண் யானைகள் கூட ஆண் யானைகளுடைய முன்பற்கள் வந்து நீண்டு வளர்ந்து தந்தங்களாக வளர்ந்திருக்கும். இவை வந்து தற்காப்பு மற்றும் மரங்களை உடைக்கிறதுக்கு உதவுகின்றன. யானைகளின் தோல் பார்த்திங்கன்னா தடிமனாக இருக்கும், ஆனால் மிகவும் உணர்திறன் கொண்டது. காதுகள் பெரிய காதுகளாக இருக்கும். விசிறி போல் அதை பயன்படுத்துது. எதுக்காக விசிறி போல் அது கா காதுகளை பயன்படுத்துது அப்படின்னு பார்த்தா தன்னோட உடல் வெப்பத்தை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கு. யானைகளோட பழக்க வழக்கம் பார்த்திங்கன்னா கூட்டம் கூட்டமாக வாழ் வாழும் விலங்குகள். பெண் யானைகள் குட்டிகளுடன் கூடிய குழுக்களாக வாழ்கின்றன. இவை வந்து தாவர உண்ணிகள். தாவரங்களை தான் உண்ணும். புல், இலை, பழம், பட்டை போன்றவற்றை உண்கின்றன. ஒரு நாளைக்கு நூறுலேருந்து நூற்றம்பது லிட்டர் தண்ணீர் வரைக்கும் குடிக்கின்றன. தண்ணியில் விளையாடணும்னு பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி ரொம்ப ஆசைப்படுற விலங்கு யானை. இதோட முக்கியத்துவம் எப்படின்னா காடுகளோட பராமரிப்பாளர்கள் அப்படின்னு இவங்களை வந்து யானைகளை சொல்கிறாங்க. இவ் யானைகள் தான் விதைகளை பரப்பி காடுகளோட வளர்ச்சிக்கு உதவுகின்றன. பல கலாச்சாரங்களில் பார்த்தா ஆற்றல், ஞாபக சக்தி மற்றும் அறிவின் சின்னமாக கருதப்படுகின்றன. இந்தியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் வந்து ம மதம் மற்றும் பாரம்பரிய விழாக்களில்.